ஐயோ அம்மா.
பாத்துக்கா, பாத்து பாத்து.
என்னம்மா வள்ளி உனக்கு? வாங்க வாங்க, இப்படி வந்து உட்காருங்க. முள்ளமா முள்ளமா உட்காருங்கக்கா. சின்ன பொண்ணு, இந்த சோஃபாலெல்லாம் மெத்து மெத்துன்னு இருக்கு. அந்த ஓரத்துல அப்படிக்கா என்ன சாச்ச வச்சுறேன்.
இப்ப தேவலையாக்கா?
மருமகளே, இது என்ன என்ன கூத்துது? என்ன ஆச்சு வள்ளிக்கு இப்படி? போலீஸ் ட்ரீட்மெண்ட் தானே தெரியும் உங்களுக்கு தெரியும். வேற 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 இந்த சின்ன பொண்ணோட ட்ரீட்மெண்ட்டை பத்தி பாப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு போனீங்க. சின்ன பொண்ணு என்னாச்சு? வீராவசனமா போனீங்க, ஆனா இப்படி அடிபட்டு வந்திருக்கீங்களே.
ஆமா தேய், உங்ககிட்ட நல்லா வீரவசனம்லாம் பேசிட்டு போனேன்னா நானு, ராணி அக்கா, லட்சுமி அக்கா, வள்ளி, அப்புறம் உஷா எல்லாரும் சேர்ந்து அவங்க வீட்டுக்கு போயிட்டோம். பிரேமோட அப்பா அம்மா கையில பார்த்தே நல்லபடியா பேசி எல்லாத்தையும் புட்டு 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 வச்சுட்டோம். அந்த பையன் இப்படியெல்லாம் எங்களுக்கு தொந்தரவு பண்றான், எங்க வீட்டு பொண்ணுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸா இருக்கான், அந்த பொண்ணு விரும்பின வாழ்க்கையை வந்து அடைய விட மாட்றான் அப்படி இப்படின்னு சொன்னோம். அவங்க அம்மா அப்பாவும் நல்ல மாதிரி தான் தீ. ஒரு வழியா எப்படியோ அவங்க அவனுக்கு உபதேசம்லாம் பண்ணி இனிமே நான் இப்படிலாம் பண்ண மாட்டேம்மா அப்படின்னு சொல்லி திருந்திட்டான் தீ. அதுக்கப்புறம் நாங்கள் அப்படியே வந்தோம். ராணி அக்கா, லட்சுமி அக்கா அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. சந்தோஷமா செல்ஃபி எல்லாம் எடுத்து பாட்டு பாடிட்டு தான் வந்தோம். அப்புறம் பார்த்தா ஒரு வண்டிக்காரன் அக்காவும் மோதிட்டான்.
ஐயோ,
அது ஒன்றும் இல்லை தே, அதனாலதான் அக்கா அடியோட வந்து படுத்து கிடக்காங்க.
ஏன் சின்ன பொண்ணு கொஞ்சம் எப்படி வா, என் மூஞ்சியை கொஞ்சம் நல்லா உத்து பாரு.
சொல்லுங்கக்கா.
இதுவா நடந்துச்சு?
ஏக்கோ, ஏங்கா அப்படி? நானே நடந்ததை மறைக்கிறதுக்காக இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கேன். நீங்க அதை கூட புரிஞ்சுக்காம அத்தை கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. பேசாம இருக்கா?
ஏண்டிம்மா ஓரளவு பொய் சொல்லலாம், இப்படி ஏக்கர் கணக்காவா பொய் சொல்றது? இவ என்னையவே மிஞ்சிருவா போலயே.
அக்கா, எதுனாலும் புறவு பார்த்துக்கலாம் விடுங்க, வெளியே போய் நம்ம பேசிக்கலாம். இப்ப எதுவும் பேசாதீங்கக்கா. என் மாமியாருக்கு தெரிஞ்சா சங்கடப்படுவா அக்கா. அம்மாடி, ஏது இப்படி சொல்லிட்டு வந்தா என்ன?
அதெல்லாம் விடு, ஏதோ ஏக்கர் கணக்கில் எனக்கிட்ட பொய் சொல்லியிருக்கியாமே, அது என்னன்னு சொல்லு.
அதே அது வந்து அதெல்லாம் ஒண்ணும் இல்ல தேய்.
நீலாம் எனக்கு வலிக்கு வரமாட்ட. ஏமா வள்ளி, நீ சொல்லுமா. அது ஒன்றும் இல்லைம்மா. சொல்ல போறியா இல்லையா இப்போ நீ? இங்க இருந்து அந்த பேட் பாய் கிளம்பி போனான்லம்மா. பேப்பாயா அப்படின்னா?
எதை அதான் அந்த பிரேமு பேட் பாய், கெட்ட பையன்.
ஆமா, இங்கிருந்து கிளம்பி போனா. நான் அப்பவே சொன்னேன் சின்ன பொண்ணுகிட்ட, அவன் எல்லாம் திருந்த மாட்டான், பின்னாலேயே அவன் காலை சுத்துறான் பாம்பு மாதிரி வருவான்னு. வாங்க ஃப்ளாஷ்பேக்குக்கு போவோம். அந்த சிந்து எங்களை இப்படி அவமானப்படுத்திட்டாளே, என் பொண்ணையும் அங்க கட்டி கொடுத்துருக்கேன்ற ஒரே காரணத்தினால தான் நான் அமைதியா வந்துட்டேன். இல்ல அந்த சிந்து ஏன் இப்படி பண்ணி தொலைச்சிட்டா? என் பையனுக்கு என்ன குறைச்சல்? அவனுக்கு என்ன அழகு இல்லையா, அறிவு இல்லையா, படிப்பு இல்லையா, வேலை இல்லையா, எவ்வளவு சொத்து இருக்கு? இதெல்லாம் விட்டுட்டு எவனோ ஒருத்தன் பிரேமாம்ல. இந்த போனு வேற கர்மம் அடிச்சுக்கிட்டே இருக்கு. அவளை நம்ம சும்மாவே விடக்கூடாது. இது யாருது? புது நம்பரா இருக்கு. ஹலோ, யாரு?
ஹலோ, வணக்கம்மா, நான் பிரேம் பேசுறேன்.
பிரேமா, நீ முதல்ல போனை வை.
அம்மா அம்மா அப்படியெல்லாம் சொல்லாதீங்கம்மா.
அம்மாவா? முதல்ல அம்மான்னு கூப்பிடுறது நிப்பாட்டு. என் பிள்ளைக்கு நீ ஃப்ரெண்ட் ஆயிட்டேன்ற ஒரே காரணத்தினால உன்னை நான் சும்மா விடுறேன். இல்லைன்னா உன் வீட்டுக்கு வர்றதுக்கோ உன்கிட்ட தகராறு பண்றதுக்கோ எனக்கு ஒரு நிமிஷம் கூட ஆகாது.
அம்மா கோவப்படாம நான் என்ன சொல்ல வர்றேன்னு.
என்ன பொறுமையா இருக்க சொல்றியா என்னைய? என் பையன் வேணா உன்கிட்ட அமைதியா இருக்கலாம், ஆனா நானும் அப்படி இருப்பேன் நீ கொஞ்சம் கூட நினைச்சிடாத. அம்மா அம்மான்னு சொன்னியேன்னு ஏதோ பாசமா பிள்ளை மாதிரி நானும் உன்னை பார்த்துக்கிட்டேன். ஆனா கடைசியில என் பையனுக்கு அமைய போற வாழ்க்கையவே நீ தட்டி பறிக்கிறவன் ஆயிட்டியே.
இல்லம்மா, ஒரு நிமிஷம் நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. நான் சிந்துவை காதலிக்கிறது உண்மைதாம்மா. அதே மாதிரி சிந்துவும் என் மேல ரொம்ப ஆசை பாசமா இருக்கான்னு தான் நானும் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்பதான் தெரிய வருது அர்ஜுனும் அவளை காதலிக்கிறான்னு. நீங்க வேணா அர்ஜுன் கிட்டே கேளுங்கம்மா. நான் நடுவுல ஒரு தடவை அவனை தனியா கூப்பிட்டே ஆபீஸ்ல கேட்டேன், என்ன அர்ஜுன் உனக்கு அந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்குதா அப்படின்னு கேட்டேன். அவன் தான் எனக்கு அப்படியெல்லாம் எந்த ஒரு இன்ட்ரெஸ்டும் கிடையாது, அவன் என் அண்ணியோட நாத்தனார் அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி என்கிட்ட சொன்னாமா. அதுக்கப்புறம் தான் நான் அந்த பொண்ணையே காதலிக்க ஆரம்பிச்சேன். நீங்க சிந்துவை பொண்ணு கேட்க வந்தது, சிந்து என் பேரை சொன்னது எல்லாத்தையும் நான் கேள்விப்பட்டேம்மா. அதனால இனிமேலும் நான் சிந்துவை தொந்தரவு பண்ண விரும்பல. நீங்க அர்ஜுனுக்கே அவளை கல்யாணம் பண்ணி வச்சிருங்கம்மா. ஆனா இதுல பிரச்சனை என்னன்னா அந்த பொண்ணு சிந்துவும் என்னை விரும்புதுன்னு நான் நினைக்கிறேன்.
உன்னே விரும்புற பொண்ண என் பையனை கல்யாணம் பண்ணி வைக்க சொல்ற? வெக்கம் இல்லையாடா உனக்கு?
இல்லம்மா.
தெரியும்டா எனக்கு.
அம்மா அந்த இல்லம்மா இல்லம்மா வெக்கம்லாம் இருக்கு. அதனாலதான் நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு வேணும்னா அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோங்க. ஆனா அந்த பொண்ணு என்னதான் காதலிக்கிறா. அதனால அர்ஜுன் வாழ்க்கையிலிருந்து அந்த பொண்ணை எப்படியாவது தள்ளி வைக்கணும்னு நான் விருப்பப்படுறேம்மா. நீங்களும் உங்க பையன் நல்லா வாழணும் அப்படின்னு தானே நினைப்பீங்க. அதனாலதான் அந்த பொண்ணை எப்படியாவது உங்க பையனோட லைஃப்ல இருந்து நீங்களே தள்ளி வச்சிருங்க, அதுக்கு நான் எப்படியாவது ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்ல வர்றேம்மா.
இப்ப நான் என்ன செய்யணும்னு சொல்ற?
உங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு எக்கோ பார்க் இருக்குதுல்ல, அங்க வாங்கம்மா.
என்னாலலாம் நீ சொல்ற இடத்துக்கு வர முடியாது.
உங்க பையனோட வாழ்க்கை பிரச்சனைமா இது. நான் சிந்துவை கல்யாணம் பண்ணிட்டேன்னா உங்க பையன் நல்லபடியா வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்குவார்ல, நீங்க கை காட்டுற பொண்ணு.
என் பையனோட வாழ்க்கை நல்லா இருக்கணும். அவனை எப்படியாவது அந்த சிந்து கிட்ட இருந்து பிரிச்சிடணும். ஹ, அதுக்கு இந்த பிரேம் தான் உதவியா இருப்பான் போல.
ஹலோ அம்மா, லைன்ல இருக்கீங்களா?
ஆ இருக்கேன் இருக்கேன், வர்றேன் கிளம்பி.
ஓகேம்மா, வாங்கம்மா, வாங்க வாங்க. உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆ ஆ இருக்கேன். எதுக்கு இப்போ என்ன அவசர அவசரமாக ஃபோன் பண்ணி வர சொன்ன? அந்த மேட்டரை சொல்லு முதல்ல.
வாங்கம்மா, அப்படி உட்கார்ந்து பேசலாம்.
உன்கிட்ட உட்கார்ந்து பேசுற அளவுக்குலாம் எனக்கு நேரம் கிடையாது. வந்த விஷயத்த முதல்ல சொல்லு.
சரிம்மா, நான் இப்போ உங்களை எதுக்கு வர சொன்னேன்னா, உங்க பொண்ணு தான் அந்த சின்ன பொண்ணு அக்கா. ஆனா அவங்க உங்க பேச்சுக்கு மதிப்பு கொடுக்காம அந்த வீட்டுக்கே சாதகமா பேசிக்கிட்டு இருக்காங்களே. அவங்களும் நம்ம கூட்டணியில சேர்ந்துட்டாங்கன்னா.
என்னது கூட்டணியா?
அஹ் இல்லம்மா, அது வந்து இந்த அர்ஜுன் கல்யாணத்தை நடக்க விடாம பாத்துக்கிட்டாங்கன்னா அப்படி சொல்றேன். இப்போ இருக்கிற ஒரே பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா சின்ன பொண்ணு அக்கா மட்டும்தான். அவங்களையும் நம்ம பக்கம் கொண்டு வந்துட்டோம்னா எப்படியாவது நம்ம அர்ஜுனை மனசு மாத்திரலாம். நான் அவன்கிட்ட நேரடியா பேச முடியாது, நீ சிந்துவை காதலிக்காத, கல்யாணம் பண்ணாதன்னு. ஆனா நீங்க சொன்னாலும் கேட்க மாட்டான் அவன் எப்படியும். சின்ன பொண்ணு அக்கா சொன்னா வழி அவன் மனசு மாறுறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குமா. உங்க பையனோட வாழ்க்கை உங்க கையில தாம்மா இருக்கு. நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ முயற்சி பண்ணி அவனை சிந்துக்கிட்ட இருந்து பிரிக்கிறீங்களோ அப்பதான் அவன் சீக்கிரமா மனசு மாறி வேற ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிக்குவான். உங்க குடும்பமும் விருத்தி ஆகும். இவ்வளோ சொத்து சேர்த்து வைக்கிறீங்களே, இதெல்லாம் யாருக்கு கொடுக்க போறீங்க? அவன் இப்படியே தாடியும் மீசையும் வளர்த்துக்கிட்டு காதல்ல தோத்து போயிட்டேன்னு பித்து மாதிரி அலைஞ்சுக்கிட்டு இருந்தான்னா உங்க குடும்பத்துக்கு தானமா அசிங்கம். நல்லா யோசிச்சு பாருங்கம்மா. இதுக்கு ஒரே தீர்வு சின்ன பொண்ணு அக்கா மனசை மாத்துறது மட்டும்தான். அப்படி மட்டும் பண்ணிட்டோன்னு வைங்களேன், அந்த அக்கா சைட்ல இருந்தும் நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது.
நீ சொல்றதும் சரிதான் தம்பி. இரு, சின்ன பொண்ணை இப்பவே ஃபோன் பண்ணி வர சொல்றேன். வந்துகிட்டு இருக்காப்பா, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவா. ஏய் சின்ன பொண்ணு, உங்க அம்மா யார்கிட்ட கூட்டணி சேர்ந்துருக்காங்கன்னு பாத்தியா?
ஆமாக்கா, பிரேம் கூட நின்னு பேசிட்டு இருக்காங்க. என்ன பேசுறாங்கன்னு தெரியலையே. இவன் கிட்ட பேசுறப்போ எதுக்கு நம்மள வர சொல்லணும்?
வா சின்ன பொண்ணு, அங்க போய் என்னன்னு பாத்துருவோம்.
அம்மா.
வந்துட்டியாமா?
சொல்லுங்கம்மா, ஏதோ அவசரமா வர சொன்னீங்க. இவன் கூட உங்களுக்கு என்ன பேச்சுமா?
இந்த பையனை எனக்கு நல்லாவே தெரியுமா. இவன் பேரு பிரேம் தான். உன் தம்பியோட ஃப்ரெண்டு தான் இவன். வீட்டுக்கெல்லாம் நிறைய தடவை வந்திருக்கான். இந்த பையன் சிந்துவை ஒரு தலையா ரொம்ப காதலிக்கிறான். சிந்துவை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு ஒத்த காலில் நிற்கிறாம்மா. நீங்கள் தான் எப்படியாவது ஹெல்ப் பண்ணணும், சின்ன பொண்ணு அக்காவும் சேர்ந்து எனக்கு உதவி பண்ண சொல்லுங்க அப்படின்னு என்கிட்ட வந்து சொன்னாம்மா. அதான் என்னன்னு உன்கிட்டயே நேரடியாக பேசிடுவோமேன்னு உன்னை கூப்பிட்டுருக்கேன். நம்ம தம்பியோட வாழ்க்கையும் இதில் இருக்குல்லம்மா. என்ன பண்ணலாம் நீயே சொல்லு. அவனை அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவன் வாழ்க்கை நல்லா இருக்காதோன்னு எனக்கு தோணுதுமா.
அம்மா, இப்படி எல்லாம் பேசாதீங்க. நான் உங்களுக்கு சில உண்மைகளை சொல்றேம்மா, அதுக்கப்புறம் நீங்களே முடிவெடுத்துக்கோங்க. என் நாத்து இருக்கால்லம்மா, அதான் சிந்து, அவளை மாதிரி ஒரு தங்கமான பொண்ணை எங்கேயுமே பார்க்க முடியாதுமா. அவ்வளோ நல்ல குணம் அவளுக்கு. அவள் ஃபாரின்ல இருந்து வந்தால்லம்மா, வேணும்னா அவள் அங்கேயே யாரையாவது கல்யாணம் பண்ணியிருக்கலாம், இல்லை இங்கே வந்து யாரையாவது காதலிச்சிருக்கலாம். ஆனால் ஒரு பையனை பார்த்தேன், அவனை பிடிச்சது, அவன் என்னெல்லாம் ரியாக்ட் பண்ணா, அவன் என்னெல்லாம் பேசினான் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து அதை சொன்னாம்மா. இத்தனைக்கும் என் தம்பின்னு தெரிஞ்சும் அவ இந்த மாதிரி ஆசைப்படுறான்னு என்கிட்ட வந்து எப்படி அப்ரோச் பண்ணதுன்னு தெரியலன்னு என்கிட்ட வந்து ஃபீல் பண்ணாமா.
அந்த டயத்துல தான் என் தம்பி வீட்டுக்கு வந்தான். அவன் வந்திருக்கும் போது எங்க அத்தை ஒரு வேலை இருந்தா சொல்லுன்னு கேட்கும்போது இவன் எங்க ஆபீஸ்லயே ஒரு நல்ல வேலை இருக்கு, சிந்துவா அங்கேயே சேர்த்து விடுங்க அப்படின்னு சொல்லி சேர்க்க வச்சிருக்கான். அதுக்கப்புறம் தான் அந்த பொண்ணுக்கு அவன் மேல இன்னும் கொஞ்சம் காதல் அதிகமாயிருக்கு. இதுக்கு நடுவுல இவனோட ஃப்ரெண்ட்ஷிப் கிடைச்சதுனால அவ கொஞ்சம் கன்ஃபியூஸ்டா இருந்தா. ஆமா, ஆனா அதுக்காக இவன் மேல இருந்தது காதல் கிடையாதுமா. இதுக்கு நடுவுல ஒரு கும்பல் வந்து சிந்துவை கடத்திட்டு போயிட்டாங்க காசு பணத்துக்காக. ஆனா அதை காப்பாத்துனது நம்ம அர்ஜுன்மா, இவன் கிடையாது. இவனை அந்த பொண்ணு காதலிக்கவே இல்லை, இவனும் அந்த பொண்ணை காதலிக்கல. ஏதோ பொண்ணு கிடைச்சா போதும் அப்படின்ற மாதிரி தான் பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் வந்து என்ன ஏதுன்னு ஒரு வார்த்தை கூட கேட்கலாமா. அவளை ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணதுக்கு அப்புறம் வந்து இவன் எட்டி பாக்குறான். இதோ நிக்கிறாங்களே என் பக்கத்துல வள்ளி கௌசா, இவங்க ரெண்டு பேர் தான் என் கூட நாய் மாதிரி சுத்திக்கிட்டே இருந்தாங்கம்மா அந்த பொண்ணை காப்பாத்துறதுக்கு. உண்மையான காதலா நான் இருந்தா இவன் தானமா உயிரை கொடுத்து காப்பாத்திருக்கணும். அப்பெல்லாம் விட்டுட்டு இப்ப வந்து எனக்கு பொண்ணு கொடுங்க பொண்ணு வேணும்னா, நான் மனசார சொல்றேம்மா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாத்துக்கு விருப்பமான ஒரு பையன்னா அது நம்ம அர்ஜுன் தான், இவன் கிடையாது. இவனாமா உண்மையாவே காதலிக்கிறான்? இவெல்லாம். அடியே சின்ன பொண்ணு, உன் வேலையை மட்டும் பாத்துக்கிட்டு போயிரு, என் வாழ்க்கையில குறுக்க வரணும்னு நினைக்காத. ரொம்ப பேசிட்டு இருக்க நீ, அடி வாங்கிருவ.
யாரை பார்த்துடா அடியேன்னு சொன்ன? என் பொண்ணை நான் எப்படி வளர்த்துருக்கேன் தெரியுமா? என் வீட்டு பிள்ளையவே நீ மரியாதை இல்லாம பேசுறியா? கண்ணம் பழுத்துரும் ஜாக்கிரதை.
ஏ கிழவி, நீ என் மேலேயே கை வச்சிட்டியா? உன்னைய
டேய் டேய் நீ விடுறா.
எங்க அம்மா மேலேயே கை வச்சிட்டியா? இன்னைக்கு நீ செத்தடா. ஐயோ விடுங்க விடுங்கடி, என்ன பண்றீங்க நீங்க?
ஏமா கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. ஐயோ மண் கராத்தே.
விடுங்க விடுங்க, என்னை விட்டுருங்க. உனக்கு எங்க போகணும்னு ஆசை? அமெரிக்காவா ஆஸ்திரேலியாவா? இந்த ஊர்லயே ஏதாவது ஒரு ஓரத்துல இருந்துக்கிறேன் தாயி.
அட பாவி, கண்ணை கலக்கிட்டானே.
ஐயோ ஜாமி காப்பாத்து.
ஏன்
மணியே, மணியின் ஒளியே, ஆண்டி அடித்த அடியே, அடிச்சிட்டியே தடி ஆண்டி.
அம்மா இனிமே ஒன்னும் பயம் இல்ல, நீங்க பயப்படாம வீட்டுக்கு போங்க. இந்த மாதிரி கண்ட கண்ட ஆளுங்க கிட்ட எல்லாம் பேச்சுவார்த்தை வச்சுக்கிறாதீங்க, உங்களுக்கு நல்லது இல்ல.
ஏமா குதிரை முடி, என்னமாச்சு உனக்கு? குதிரை முடியா? அழகா எங்க வீட்டுல பேர் வச்சிருக்காங்க எனக்கு, அதை சொல்லி கூப்பிடுங்கம்மா. உன் பேர் என்னம்மா? எல்லாரும் உன்னை குதிரை முடின்னு தான் கூப்பிட்டு பார்த்தேன். சரி அதை விடு, உனக்கு இப்ப என்னாச்சு?
ஐயோ ஆமா.
அந்த தடிமாட்டு பையில தூக்கி வீசுறேன்னு என் கண்ணில் கலக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம அவனை தூக்கும்போது எருமக்கடா மாதிரி இருக்கானா, என் இடுப்பே சுளுக்கிருச்சு. இவளை பத்திரமா வீட்டுல சேர்த்துருங்கம்மா.
சரிம்மா, நீங்க எதையும் மனசுல நினைச்சுக்காம வீட்டுக்கு பத்திரமா போங்க. அவன் இனிமே நம்ம பக்கமே வரமாட்டான்.
சரிம்மா.
வாங்கக்கா போவோம்.
இதுதாம்மா நடந்துச்சு.
சூப்பர்மா, மூணு பேரும் நல்ல சாகசம் பண்ணியிருக்கீங்களே. உங்க மூணு பேரை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குமா. யாருனே தெரியாத என் பொண்ணுக்காக மூணு பேரும் சேர்ந்து இவ்வளோ போராடி இருக்கீங்களே. ஏமா உஷா, நல்லா அமுக்குனி மாதிரி இருந்துக்கிட்டு எத்தி அவனை ஏறி பறந்து மிதிச்சிருக்கியம்மா. ரொம்ப பெரிய ஆளா இருப்ப போலயே நீ. அடி பாவிகளா, உங்களுக்காக நான் அடி வாங்கிட்டு இப்போ படுத்து கிடக்கேனே. என்னைய பத்தி ஒரு வார்த்தை புகழக்கூடாதா? உன் மைண்ட் வாய்ஸை நான் கேட்ச் பண்ணிட்டேம்மா வள்ளி. உன்னைய புகழக்கூடாதான்னு கேட்குற அதானே? அது அது அதெல்லாம் இல்லைம்மா. என் மகளுக்காக நீ அடி வாங்கிட்டு வந்து இங்கே படுத்திருக்கியம்மா. உனக்கு நான் எப்படி நன்றி சொல்லுவேன்னு எனக்கே தெரியல. மூணு பேர் இங்கே இருங்கம்மா, நான் மட்டன் சூப் போட்டு கொண்டு வரேன். என் மருமகளே, நான் உன்னைய மட்டும் புகழலைன்னு வருத்தப்படாத. உனக்கு நான் தனியாக ஒரு ட்ரீட்டே வச்சிடுறேன்.
சரிங்க தே.
என்ன சொந்தங்களே, ஃபுல் வீடியோ பார்த்தீங்களா?
இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் அண்ட் நம்ம சின்ன பொண்ணு ஷோ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு கண்டிப்பா இந்த வீடியோவை அனுப்பி விடுங்க.
எங்க ட்ரீட்மெண்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம சொல்லிட்டு போங்க நண்பர்களே. என்னை ஆஸ்பத்திரிக்கு கொண்டுகிட்டு போங்கடி. பாய்.